எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பாவக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ பாவக்காய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். விதையெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருவோம். எண்ணெய் விட்டுருவோம். கடல் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பாவக்காவை சேர்த்துருவோங்க. நல்லா வதக்கி எடுத்துப்போங்க. ஃபஸ்ட்டில் எண்ணெயிலேயே பாதி நல்லா வேகட்டோங்க, வதங்கி வரட்டும். ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துப்போங்க. வதக்கும் போதே நல்லா கலந்து கொடுங்க. பாவக்காயில் கொஞ்சம் லேசாக உப்பு இருந்தால் நல்லா இருக்குங்க. குழம்புல ஊறி இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காவை தனியாக எடுத்து வச்சுருவோங்க. பாவக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ எடுத்துருவோம். இப்போ அதே கடாயிலேயே எண்ணெயை விட்டுருவோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துருவோம். கொஞ்சம் கடுகு பொரியும் போதே சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டு சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாங்க. இப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துருவோம். மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துப்போங்க. நல்லா வதங்கிடுங்க. 2 தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்காங்க, அதுவும் கூட சேர்த்துருவாங்க. நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இதுவும் நல்லா சுண்டணும். தக்காளி நல்லா பச்சை வாடை போகட்டும். தக்காளி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தனியாத்தூள், நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துப்போங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போங்க.
நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வதக்கி வச்ச இந்த பாவக்காவை இது கூடவே சேர்த்து ஒரு கலரு கலரு, அதுக்கப்புறம் புளி தண்ணியை சேர்க்கலாங்க. இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை மேலே தூவி நல்லா கலந்து கொடுத்து மூடி வைப்போங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போ திறந்து பார்க்கலாங்க எப்படி வந்திருக்குன்னுட்டு. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக நல்லா வந்திருக்குங்க. இந்த புளிக்குழம்பு நல்லா கெடவே கெடாதுங்க. ஒரு வாரம்னாலும் இது வச்சு சாப்பிட்லாங்க. சூடு பண்ணி சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நான் வெல்லம்லாம் சேர்க்கலைங்க, அப்படியே சிறுங்கசப்பாக சாப்பிட்ணுன்னு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆசை. சாதத்துக்கு போட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.